என்ன வேலை முடிச்சுக்கிட்டு சீக்கிரமா வருவான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணல. கோவம் குறைய முன்னாடி வந்தாலேயே இவனை சரியா பந்தாட முடியும். இருந்தாலும் இந்த ரேவதி ஓர வஞ்சனையா மைனியாருக்கு மட்டும் ஃப்ரிட்ஜு வாங்க ரூபா கொடுத்துருக்கியா. நானும் ஒருத்தி இருக்கேனே, எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி தரணும்னு அவளுக்கு தோணுச்சா? சரி, அதுக்குள்ள பைசாயாவது தந்தாளா? வரட்டு இவன். ஏண்டி ஏன்
உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா?
இங்க பாரு கனி, அம்மா ஏற்கனவே கோவத்துல இருக்கேன், பேசாம பேரு, நீ வாங்கி கட்டிக்காத. நீ இங்கிருந்து போன்னு சொன்னேன், போக முதல்ல.
அம்மா ஏதோ கோவத்தையே என் மேல கட்டியவ. இன்னைக்கு அப்பா வந்தோன்னா தீந்தாவ.
எங்க இன்னும் இவனை காணல? சாதா நாள் இதை விட சீக்கிரமா வந்துருவான். இன்னைக்கு எங்க போனான்னு தெரியலையே. சவுண்டு கேக்குது, வந்துட்டான்னு நினைக்கேன்.
உமா, உமா.
வா, வரும்போதே அலறிக்கிட்டா வாரா? உள்ளவா, கச்சேரி வச்சிரேன்.
என்ன உமா, கூப்பிட்டுட்டே வரேன், சத்தம் தராம இருக்கியா?
ஏன், என்ன விஷயம்? விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
என்ன உமா, நீ யாரும் இருட்டுது இல்லையா? வெளியே ஒரு லைட் போடுறதுக்கு என்ன உனக்கு?
ஏன் லைட்டு நான் போட்டாதான் எரியுமா? சுவிட்சில் நீ கை வச்சா லைட்டு பத்தாதா? என்ன பத்த மாட்டேனே சொல்லுச்சு.
நான் இன்னைக்கு எந்த தப்புமே பண்ணலையே, கீதாட்ட கூட பேசல. அப்ப இவன் ஏன் இவ்வளோ கோவமா இருக்கியா? ஏன் உமா, என்னாச்சு?
எது என்ன ஆச்சா?
வேண்டாம் செல்வா, ஒன்றும் கேட்காத, பேசாம வாயை மூடிக்கிட்டே போயிரு. அவ ஏதோ சண்டை போடணுங்கிற மூடுலயே இருக்கியா, ஒன்றும் சொல்லாத, வா திறந்தா தானே பிரச்சனை, சும்மா நெல்லு. சரி உமா, சாப்பாடு எடுத்து வை, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நில்லேன்னு
என்ன உமா, என்னாச்சு?
எது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறியா? நான் உன்னையே சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன், நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு போற.
ஏன் உமா, என்னாச்சு? இப்பதானே வந்தேன், வந்தது வராததுமா தொடங்கியா? என்ன பிரச்சனை?
ஆமா, உன் தங்கச்சிரிக்காளே ரேவதி, அவ யாரு?
என்ன உமா, காமெடியா கேக்கியா? என் தங்கச்சி ரேவதி யாருன்னு கேட்டா என்ன சொல்லதுக்கு?
சிரிக்காத, அவ உனக்கு யாரு?
யாரு தங்கச்சி?
உனக்கு தங்கச்சினா எனக்கு அவ யாரு?
ஏன் உமா, எனக்கு தங்கச்சினா உனக்கு அண்ணி, இதுல என்ன இருக்கு?
உன் தொங்கச்சி இருக்காளே, உன் தொங்காச்சி ஃப்ரிட்ஜு வாங்க உன் மைனியாருக்கு மட்டும் ரூபா கொடுத்துருக்கா தெரியுமா?
எது, மைனி ஃப்ரிட்ஜ் வாங்க ரேவதி ரூபா கொடுத்தாளா? உன்கிட்ட இதை யாரு சொன்னா?
ஏன் யாரு சொன்னா எவர் சொன்னான்னு தெரிஞ்சா அவங்க கிட்ட போய் சண்டை போடலானியா? எனக்கு காதுக்கு வராதுன்னு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருக்கியாளுவ, கேட்டுக்க. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நானும் அமைதியா இருக்கேன். எப்பேற்பட்டவளா இருக்கியா பாரு இந்த ரேவதி.
இருக்காது உமா, அவ எல்லாம் அப்படி கொடுத்துருக்க மாட்டா. தங்கச்சியை பொறுத்தவரை அன்னிக்கு வீட்டுக்கு ஏதாவது கொடுத்தா கண்டிப்பா உனக்கு ஏதாவது கொடுத்துருப்பா. உன்கிட்ட யாரோ சும்மா சொல்லியிருக்கியாவ.
சொன்னவிய சும்மா சொன்னாவளோ இல்லை செமடெடுக்க சொன்னாவளோ, இங்க பாரு, எனக்கு தெரியாது. இந்த வாரத்துக்குள்ள எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வேணும்.
என்ன உமா, திருது பண்ணி வாங்க சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஆடி தள்ளுபடி வேற முடிய போகுது, நான் எங்க போய் வாங்குவேன்?
நீ ஆடி தள்ளுபடியில் ஆடிக்கிட்டு போய் வாங்குவியோ இல்லை ஓடி போய் வாங்குவியோ அது உன் பிரச்சனை. எனக்கு வாஷிங் மிஷின் வேணும், சரியா?
உமா,
உன் மேலே கை வைக்கக்கூடாதுன்னு அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரியாது நீ ரேவதி கிட்ட வாங்குவியோ இல்லை உன் மைனியார்கிட்ட வாங்குவியோ, எவகிட்ட காசு வாங்கினாலும் சரி, எனக்கு வாஷிங் மிஷின் வேணும். அப்படியே நீ வாங்கி தராமல் போயிட்டா நினச்சிக்க, நான் அழகா அயன் பண்ணி நீட்டாக ஷூ சாக்ஸு தொப்பியெல்லாம் வச்சுட்டு போறா தெரியுமா? இனிமேல் உன் துணியை நான் துவைக்க மாட்டேன், நீயே பார்த்துக்க.
நான் ஒரு வாஷிங் மிஷின் ரெடி பண்ணி
பண்ணிரு, அவ்வளவுதான்.
வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியாக கொஞ்ச நேரம் இருக்கலான்னு பார்த்தா வாஷிங் மிஷினை வாங்க, அதை வாங்கு, இதை வாங்குனி தொடங்கிட்டா.
புலம்பாம போ. எது எப்படியோ நமக்கு ஒரு வாஷிங் மிஷின் கிடைக்க போகுது, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான்.
அம்மா வேற டென்ஷனாவே இருக்காவ. நம்மளே சோற போட்டு தின்னுடுவோம். கேட்டா மறுபடியும் திட்டுவாங்க. பாத்திரம் எங்க இருக்குன்னு தெரியலையே. ஐயையோ, பாத்திரம் வேற கீழே விழுந்துட்டு.
அம்மா இப்ப திட்டுவாங்களே.
கனி, ஏ கனி.
அம்மா சாரி அம்மா, கோவப்படாதீங்க.
கோவப்படாதீங்களா? என்ன மக்களே, என்ன ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கியா?
நீங்களே டென்ஷனா இருந்தீங்களேம்மா, அதான் உங்ககிட்ட சோறு போட்டு கேட்காம நானே போட்டு சாப்பிடலான்னு வந்தேன். பாத்திரம் கீழே விழுந்துட்டு.
என்ன கனி, அம்மா கிட்ட கேட்டா அம்மா போட்டு தந்திருப்பேன் இல்லையா? நீ ஏன் அடுப்பங்கரைக்கு வந்தா?
யாரம்மா நீங்க திட்டுனீங்க இல்லையா, அதான்.
அது அப்பா அம்மா வாஷிங் மிஷின் வாங்காத கோவத்துல இருந்தேன். இப்பதான் அப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாவ இல்லையா, அந்த சந்தோஷத்துல இருக்கேன் கனி.
அப்படியாம்மா?
ஆமா, அப்பா வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லியாச்சு. நாளைக்கே நம்ம கடைக்கு போய் வாங்கிடலாம் தெரியுமா? கொஞ்ச நேரம் இரு, அப்பா வெளியே தான் உட்காந்துருக்கேன்னு சொன்னாவ, கூட்டிட்டு வரேன், சேர்ந்தே சாப்பிடலாம்.
சரிம்மா.
என்னதான் அடிச்சாலும் திட்டினாலும் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாவளே, சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒண்ணு, வாஷிங் மிஷின் வாங்க போறதோர மைனியாரையும் இவனையும் சந்திக்க வச்சிடவே கூடாது, மனச மாத்தி விட்டுருவா.
எம்மா, அப்பாய கூட்டிட்டு வாங்க.
கனி, மாடியில கொஞ்சம் துணி காய போட்டிருக்கேன், அதை எடுத்து வச்சிட்டு அப்பாயும் கூட்டிட்டு வரேன்னா சேர்ந்தே சாப்பிடுவோம்.
சரிம்மா.
ஏங்க, என்னங்க, எங்க போய் இந்த மனுஷன்? போய் பார்க்கட்டு.
ம் வேலைக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் வீட்லயாவது நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா வீட்டில் இருக்கவியா அதுக்கு மிச்சம் நம்மளை வேதனைப்படுத்தி பாக்கியாவ. இவகிட்ட ஒவ்வொருத்தரையும் பேச தான் தப்பு. பக்கத்து வீட்டுக்காரையோ 1ன்னா 9ன்னு சொல்லி குடிக்காவ. இதை எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு ரேவதி ரூபா கொடுத்தா அது கொடுத்தா இது கொடுத்தான்னு என்கிட்ட சண்டைக்கு வரா. எம்மா எம்மா, இந்த பொம்பளைங்களுக்கு பிரச்சனையே இதுதான் போல. பக்கத்து வீட்டில் ஒன்று வாங்கிட்டா அதே மாதிரி எனக்கு வேணானே, என்னத்த சொல்ல.
ஹே செல்வா.
ஹாய் கீதா, எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன் செல்வா. என்ன இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்துச்சியா?
ஆமாடே, இப்பதான் வந்தேன். சரி, உள்ள ஒரே புழுக்கமா இருந்துச்சு, கொஞ்ச நேரம் வெளியே இருக்கலான்ட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
எனக்கும் அப்படிதான் செல்வா, டைமே போகல, அதான் அங்கே இங்கேயுமா கொஞ்ச நேரம் நைட் வாக்கிங் போலான்னு போயிட்டு இருக்கேன். அப்புறம் செல்வா, உன்கிட்ட நான் கேட்க சொன்னேன்ல செல்வா, உன் ஆஃபீஸில் ஏதாச்சும் ஒர்க் இருக்கானே கேட்டு சொல்கிறேன்னு சொன்னா அப்புறம் அதை பற்றி எதுவுமே சொல்லலை, ஏன் செல்வா?
ஆ கேட்டிருக்கேன் கீதா. ரெடி ஆயிட்டுனா கண்டிப்பா உனக்கு ஒரு வேலை வாங்கி தந்துடுறேன்.
செல்வா, எனக்கு இல்லை, என் ஹஸ்பண்டுக்கு.
ஆமா ஆமா கீதா, மறந்தே போச்சு. அப்புறம் இனி என்ன லீவுக்கு வருவாரு?
இந்த சாட்டர்டே வந்துடுவாரு.
சரி, ஒரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது என் ஆஃபீஸுக்கு தெரியும் இல்லை உனக்கு, வந்து பார்க்க சொல்லு சரியா?
ஆ கண்டிப்பா செல்வா, சொல்றேன். ஏங்க ஏங்க?
கீதா, உமா என்ன கூப்பிடியான்னு நினைக்கிறேன், நீ போறியா?
ம் ஆமா, உமாவுக்கு நீ என்கிட்ட பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது, என்னன்னே தெரியல. ச்சே, என்ன அங்க போய் நிக்கியவ? ஏங்க?
போயிரு கீதா, போயிரு போயிரு. என்னால உமா கிட்ட அடி வாங்க முடியாது, போயிரு போயிரு.
ம் சரி செல்வா. என்னங்க?
என்ன உமா சொல்லு.
என்னங்க ட்ரெஸ் மாத்த போறேன்னு சொல்லிட்டு இங்க வாசல்ல வந்து வெளியே உட்காந்துருக்குறீங்க, என்ன?
எங்க வந்தது நம்மள நிம்மதியாவா இருக்க முடியா? வந்தோடனே ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி சண்டையை தொடங்கியா.
சரி விடுங்க, அதான் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, இனி நமக்குள்ள எதுக்கு சண்டை வரப்போகுது?
சரி சரி உள்ள வா.
ஆமா, நான் வரும்போது யாருக்கிட்டயோ பேசின மாதிரி இருந்துச்சு, யாருக்கிட்ட பேசிட்டு இருந்திய?
எது பேசுற மாதிரியா? நான் யாருக்கிட்டயும் பேசலையே.
இல்லை, யாருக்கிட்டயோ பேசின மாதிரி தான் இருந்துச்சு, சொல்லுங்க.
நான் யாருக்கிட்டையுமே பேசலையே உமா.
ஆ, அதை என்ன பார்த்து சொல்லுங்க.
உமா, நீ வர முன்னாடி அந்த வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அழகழகான கவிதை தோணுச்சு, அதான் அப்படியே திரும்பி நின்னேன்.
எது கவிதையெல்லாம் சொல்லுவீங்களா? உங்களுக்கு கவிதையெல்லாம் சொல்ல தெரியுமாங்க?
ஆமா, நான் ஸ்கூல் படிக்கும்போது பெரிய ஒரு கவிஞனா இருந்தேன். இப்பதான் கவிதை எழுதியதே விட்டுட்டேன் தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க? நிஜமா கவிதை எழுதுவீங்களா?
ஆமா உமா. சரி வா, உள்ள போலாம், சாப்பிடலாம், வா வா வா.
ஏங்க, என்னை பத்தி ஒரு கவிதை சொல்லுங்களா?
என்ன உமா, என்ன
கவிதை சொல்லுங்கங்க, அதான் உங்களுக்கு கவிதை நல்லா வரும்னு சொன்னீங்க இல்லைங்க.
கவிதை? ஒரு கவிதையே கேட்கலாமா?
எரிச்சல் வர மாதிரி கவிதை சொல்லக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா என்னை பத்தி ஒரு கவிதை நீ இப்ப சொல்லியா, இல்லைன்னா நான் வர்ற முன்னால நீ யாருகிட்டயோ பேசிட்டு இருந்தா, எது உண்மைன்னு இப்ப சொல்லியா?
ஷியோ கடவுளே, கவிதையா? நான் எப்படி கவிதை சொல்லுவேன்? கவிதைனா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இப்படி மாட்டிக்கிட்டானே, அது எப்படிதான்னு தெரியல. கரெக்டா கீதா கிட்ட பேசும்போது உமாளுக்கு எப்படிதான் மணக்குமோ, உடனே வந்து நிக்கியா.
இங்க பார்த்து சொல்லுங்க.
இந்த ராத்திரி நேரத்துல அங்க நிலா இருக்கா இங்க நிலா இருக்கானே தெரியல, அப்படி ஒரு அழகா இருக்கா உமா நீ.
கவிதை சொல்லுங்கங்க.
உமா உமா என்ற ஓர் பெயரே ஒரு கவிதையே, ஒரு கவிதையே கவிதையை கேட்கலாமா? அடடே, ஆச்சரியக்குறி.
நீங்க நிஜமாவே அழகா கவிதை சொல்றீங்கங்க நீங்க. உங்களுக்கு நல்ல திறமை இருக்கு.
ஆ ஆமா ஆமா உமா, நான் பெரிய கவிஞனாக வேண்டியது எப்படியோ மிஸ் ஆயிட்டு பாத்துக்க.
உமாங்கிற பியாரி கவிதையாங்க, சூப்பருங்க. வாங்க வாங்க, சிக்கன் வறுத்து வச்சிருக்கேன், சாப்பிடலாம்.
ஆ ஆ, போவுமா, வரேன்.
வாங்குங்க.
ஆ ஆ, நான் வரேன் வரேன். அப்பாடா, நம்பிட்டா.
இங்க பாரு,
ஆ என்ன உமா?
நீ மட்டும் இதுல இருந்து எவகிட்டையாவது பேசுனானி அரைஞ்சேனி வச்சுக்க, இப்ப சந்தோஷத்துல கோழி காலு தருவேன், அப்புறம் உன் காலையே முறிச்சு எடுத்துருவேன். சரியா?
ஆ ஆ ஆ சரி உமா, வா வா, உள்ள போய் சாப்பிடலாம், வா வா வா.
வாங்க போவோம். யாருக்கிட்டையும் பேசிட்டு நின்னாவளா இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. பார்த்துக்கலாம், மாட்டாமல போவான். என்ன சின்ன பொண்ணு சீக்கிரமா வான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணா நானும் ஓடி வந்தேன் பாரு. என்ன விஷயம்?
வேற ஒன்றும் இல்லை உமா, ஆடி வேற முடிய போகுது. தள்ளுபடி முடிய முன்னாடி ஒரு வாட்டி ஒரு 8 போய் கடையால சுற்றி பார்த்துக்கிட்டு வந்துருவோமா? ஆ, நீ என்ன சொல்லியா? போமா எப்படி?
என்னைக்கு? இன்னைக்கா? இன்னைக்கு நான் ஒரு வேலையும் செய்யலே சின்ன பொண்ணு. எப்போ போகிறது?
பிள்ளைகளை பள்ளியிடத்து விட்டாச்சு இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு போயிட்டு வந்துருவோமா? நீ படபடா சமையலை செய்து வை. எப்படி?
சமையல் கிடக்குது, சமையல். கிளம்புவோமா? வா, இப்படியே போவோம்.
என்ன உமா சொல்லியா? நம்ம ரெண்டு போனா நல்லாவா இருக்கும்? ராணிய கலையும் வசந்திய கலையும் கூப்பிடுவோமா?
ராணியக்காளையும் லட்சுமி அக்காளையும் கூப்பிடுவோம். வேற மூணாவது மனுஷன் எதுக்கு?
ஓ, நீங்க என்ற பேச்சு கிடையாதோ? மறந்துட்டு உமா.
சின்ன பொண்ணு, நே சின்ன பொண்ணு,
ஆ, இது என்ன உயிரோட தான் கிடக்கா? நேற்று வாங்கின அடியில் போயிருக்கேன்னு நினச்சேன்.
சின்ன பொண்ணு இங்கே தான் நிற்குதியானா? எப்பா நே கேள்விப்பட்டியா?
ஆமா, நேத்தைக்கு அவ்வளோ அடி வாங்கினப்புறம் இப்படி தெம்பா வந்து நிற்கிறீங்களே, பரவாயில்ல.
அதை போ சொல்லு. நே ஏதோ கடையிலெல்லாம் தள்ளுபடி போட்டிருக்காமே, ஒவ்வொரு வண்டியிலையா அலௌன்ஸ் பண்ணிட்டு போறாவ, போவோமா?
5 ரூபா போய் கடன் கேட்டா கையில 5 பைசா இல்லைன்னு நிமிந்துருவா. தள்ளுபடிக்கு போமான்னு தள்ளிக்கிட்டு வந்து நிக்கியா.
ஏக்கா, நாங்களும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பின்ன போமா?
ஆ சரி சின்ன பொண்ணு, போவோம். போய் ஆடி தள்ளுபடியிலேக்கு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துருவோம்னா. இழுவ எப்படி போமா? சின்ன பொண்ணு, நான் யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு தயாரா இல்லை, கேட்டுக்க. சின்ன பொண்ணு, அவளை எப்படியாவது என்கிட்ட பேச சொல்லுண்ணா.
ஏம்மா, நீங்க ரெண்டு பேரும் பேசினாலும் தான் பேசாம தான் சரியா. வாங்க, ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் கூட்டிட்டு கிளம்புவோம்.
சின்ன பொண்ணு.
என்ன உமா?
யாரையும் என்கிட்ட தேவையில்லாம பேசக்கூடாது. நான் என் வேலையை பார்ப்பேன், அவரவர் அவரவர் வேலையை பார்க்கணும்னு சொல்லிக்க, சரியா?
சரி உமா, வா.
பின்னவா போவோம். இழுவ எப்படி அசிங்கப்படுத்திட்டு போறா பாரு. சரியான திமிரு பிடிச்சவாதான். அவ நம்மகிட்ட பேசுறானா என்ன, நம்மளும் அவள்கிட்ட பேசாம இருப்போம். அவளால நம்மகிட்ட பேசாம இருக்க முடியுதுன்னா நம்மளால மட்டும் ஏன் இருக்க முடியாது? வசந்தி, பேசாம இரு, பாப்போம்.
ஏக்கா, காலையில வாங்கிட்டு வந்த மீனை கறி வச்சு பாத்தியாளா? நல்லாவே இல்லை பார்த்துக்கிடுங்க. நான் கறி வச்சலம்மா. மீனை பிரிச்சு பார்த்தோன்னே ஒரு ஸ்மெல் வந்தா அந்தால கொஞ்சம் போல எண்ணெய் தடவி பொரிச்சிட்டேன். பொரிச்சதால என் வீட்டில் தீந்து. நான் அந்தால வேற கறி ஒன்றும் இல்லையா, அந்தால இருந்ததை போட்டு கறி வச்சேன். சின்ன காவலை பார்த்துக்கிடுங்க, வேஸ்ட்டாக 50 ரூபாய் கொண்டு அதை போட்டுட்டேனேன்னு இருந்து. ஆமா, அதனால தான் அவ ரெண்டு கூட போட்டு தந்தா பார்த்துக்க. அந்த நேரம் நம்ம புத்தி இல்லாம வேற வாங்கிட்டோம் பாரு, கிறுக்கி மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட்டோம் அந்த மீனை பாரு. ஆமாக்கா, இனி போனா நல்லது பார்த்தா வாங்கணும் பார்த்துக்கிடுங்க. அவ்வளோ அவ்வளோ அவசரத்தை அப்படி நம்ம மேல தட்டிட்டாரோ பத்தியா? ஆமாம்மா. என்ன இந்த சின்ன பொண்ணு உமா வசந்தி எல்லாம் இப்ப வரதே இல்லை பத்தியலா? எல்லாரும் பிஸி ஆயிட்டாவம்மா. பள்ளியோடத்தோட பிள்ளைகளுக்கு லீவுனா மட்டும்தான் அங்கே எங்கேயுமா சுத்திட்டு திரிஞ்சாவ. இப்ப பாரு, பள்ளியோடமும் திறந்தாச்சு, இவியலையும் யாரையும் காணல பாரு. ஆமாக்கா, எங்க போறாவளோ? அப்புறம் கேட்கணும்னு நினைச்சேன் பாரு, அந்த சம்மந்தம் என்னாச்சுமா? ஏக்கா, பூங்கொடிட்ட கேட்க சொன்னீங்களே, கேட்டேலா? நான் பூங்கொடிட்ட கேட்டேம்மா. அது பூங்கொடி புள்ள வந்து என்ன சொல்லியானா, அவிய அம்மா தான் ஏதோ பேசியிருக்கியாவ போல. ஆமாக்கா, நான் சொன்னேன் இல்லையா, நான் நிற்கும் போது தான் அவிய அது கொஞ்சம் என்னெல்லாம் போடுவியா அப்படி இப்படின்னு கேட்டாவோ பார்த்துக்கிடுங்க. எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்து, ஏன் என் மைனியார் இப்படி இருக்கியாவனே தெரியல. முன்னாடியெல்லாம் இப்படி கிடையாது லட்சுமி, இப்பதான் என்ன ஆச்சுன்னு தெரியல.
அனிகா, ஏ லட்சுமி அக்கா.
வந்துட்டா இல்லையா நியூஸ் பேப்பரு? ஏ வசந்தி, வசந்தி.
ஏக்கா, எங்க இருக்கிறிய? காணல.
ஏ பின்னால வாமா, இங்க இருந்து கதை விட்டுட்டு இருக்கு, இங்க வா.
ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
ஏன் அறக்க பறக்க ஓடி வந்தா வா.
ஏக்கா, சின்ன பொண்ணு உமா எல்லாருமாட்டு ஆடி தள்ளுபடி முடிய போகுது இல்லையா, துணி எடுக்க போறாவலாம். நம்மளாம் போமா?
தள்ளுபடிக்கா? ஏ முடிய போகும்போதும் தொடக்கத்துல ரொம்ப கூட்டமா இல்லையா இருக்கான், அங்க போய் இடி வாங்கக்கா. என்ன ராணி அக்கா? என்ன லட்சுமி, இந்த தடவை நம்ம தள்ளுபடிக்கே போகல இல்லையா, எப்படி கூட போய் பார்க்கலையே. சரி அப்ப பின்ன போயிட்டு வருவோமா? சரி லட்சுமி, பின்ன போயிட்டு வருவோம்.
ஏக்கா, அப்போ நீங்க ரெண்டு கிளம்பி வாங்க, நான் என் வீட்டில் போய் கிளம்பி வரேன், போயிட்டு வந்துடும்.
ம், சரி வசந்தி, நாங்க ரெடி ஆயிட்டு வரோம், நீயும் வா.
ஆ சரிக்கா.
சும்மா அதில் இருக்கிறதுக்கு அங்க போய் பார்த்துட்டாவது வருவோம் இல்லையாக்கா? ஆமா லட்சுமி, வா போய் பார்த்துக்கிட்டு வருவோம். என் மோளுக்கு வேற அடுத்த மாசம் பிறந்த நாள் தானே, ஒரு துணியை எடுக்கலாம் வா. ஆமாக்கா வாங்க, அப்படியே பூ மாதிரி கொண்டு எடுத்துட்டு வரலாம், வந்து போயிட்டுருவோம். ம், சரி லட்சுமி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.